வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் மூன்றாவது சர்க்கம், முடிசூட்டு விழா முன்னேற்பாடுகள். மன்னர் தாமரை மொட்டு போல குவிந்த கைகளை தலைக்கு மேலே தூக்கி அவர்கள் வணங்கியதை ஏற்றுக்கொண்டு எல்லா விதத்திலும் பிரியமானதும் நல்ல நலமானதுமான பதிலை கூறினார். என்னுடைய அன்புக்குரிய மூத்த குமாரனை யுவராஜாவாக காண விரும்புகிறீர்களே, ஆஹா, எனக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது தெரியுமா? என்னுடைய பெருமை ஒப்புயர்வில்லாததாக ஆகிவிட்டது. இவ்வாறு அவர்களுக்கு பதில் கூறிவிட்டு அவர்கள் கேட்கும்படியாக வசிஷ்டர், வாமதேவர் முதலான அந்தணர்களிடம் மன்னர் கூறினார். மரங்கள் துளிர்த்து மலர்களோடு அழகாக விளங்கும் இந்த சித்திரை மாதம் சுபகாரியங்களுக்கு ஏற்றது. ஸ்ரீராமனுடைய இளவரசு பட்டாபிஷேகத்திற்காக எல்லா பொருட்களையும் சேகரியுங்கள். மன்னா, இவ்வளவு சொல்லி முடித்த உடனேயே மன்னர் இவ்வாறு சொல்லி முடித்த உடனேயே மக்கள் மகிழ்ச்சி தாங்காமல் பெரும் கோஷம் எழுப்பினார்கள். மெல்ல அந்த மக்களின் ஆரவாரம் அடங்கியதும் முனிபுங்கவர் வசிஷ்டரை நோக்கி இவ்வாறு சொன்னார். மன்னர், பகவானே, ஸ்ரீராமனுடைய இளவரசு பட்டாபிஷேகத்திற்காக என்னென்ன பொருட்கள் தேவையோ சிறியது பெரியது என்ற பாகுபாடு இல்லாமல் அவைகளையெல்லாம் இப்போதே பணியாளர்களுக்கு உத்தரவிடுங்கள். மன்னாலும் மன்னருடைய சொற்களை கேட்ட அந்தன உத்தமரான வசிஷ்டர் மன்னருக்கு எதிரில் கைகூப்பிக் கொண்டு உத்தரவை நிறைவேற்றுவதற்கு துடித்து கொண்டிருந்த பணியாளர்களுக்கு பின்வருமாறு கட்டளையிட்டார். சுவர்ணம் முதலான ரத்தினங்கள், சிறுதெய்வ வழிபாட்டுக்குரிய சாதனங்கள், எல்லா வகையான மூலிகைகள், வெண்மை வண்ண மாலைகள், பொறிகள், தனித்தனியே தேன், நெய், புதிய ஆடைகள், தேர், அனைத்து வகையான படைக்கலன்கள், நால்வகை படைகள், நல்ல லட்சணம் பொருந்திய யானை, வெண் சாமரம், விசிறி, வெண்ணிறக் கொடி, வெண்குடை, அக்னியைப் போல் ஒளி வீசுகின்ற தங்கத்தாலான 100 கலசங்கள், பொற்கொப்பி கொம்புகளை உடைய காளைகள், எல்லா அங்கங்களும் நிறைந்துள்ள புலித்தோல் ஆகியவைகளை சேகரித்து பூமியாளும் மன்னருடைய அக்னி சாலையில் நாளை காலைக்குள் சேர்த்து விடுங்கள். மேலும் சொல்வதற்கு விட்டுப்போன தேவையான பிற வஸ்துக்கள் அனைத்தையும் ஒன்று திரட்டுங்கள். அந்தப்புறம் மற்றும் நகரத்தின் எல்லா வாயில்களையும் சந்தனம் மலர் மாலைகளால் அலங்காரம் செய்யுங்கள். முகர்பவரை கவர்ந்து இழுக்கும்படியான நறுமணப் புகை கமலச் செய்யுங்கள். தயிர், பால், நெய் கலந்த சுவை கூடிய உயர்ந்த போஜனம் 1,00,000 இருபிறப்பாளர்களுக்கு போதுமான அளவுக்கு ஆயத்தம் செய்யப்பட வேண்டும். நாளை காலை அந்தன பெரியோர்களை அழைத்து நல்ல முறையில் உபசரித்து நெய், தயிர், பொறி, ஏராளமான தட்சணை முதலியவற்றை தானம் செய்யுங்கள். நாளைய தினம் சூரியன் உதயமான உடனேயே சொஸ்திவாச்சனம், மங்களகரமான வாழ்த்தை கூறுதல் என்னும் சடங்கு நடைபெற வேண்டும். அதற்காக வேத வித்துக்கள் நியமிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு உரிய ஆசனங்களும் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். நகரத்தின் எல்லா இடங்களிலும் பதாகைகள் கட்டுங்கள். அரச பாட்டைகளில் தண்ணீர் தெளியுங்கள். இசை வல்லுநர்களும் நன்றாக அலங்காரம் செய்து கொண்ட கணிகைகளும் அரச மாளிகையின் இரண்டாம் கட்டில் நிற்க வேண்டும். தெய்வ வழிபாட்டு தலங்களில் அன்னத்தோடு கூடிய உணவு வகைகள், தட்சணை கையில் மாலைகள் முதலியவற்றை தனித்தனியே வைத்துக்கொண்டு அங்கே வருபவர்களுக்கு கொடுப்பதற்காக சிலர் நிற்க வேண்டும். நீண்ட கத்தியை ஏந்திய போராளிகள் மனம் களிப்புற்றவர்களாக பட்டாபிஷேகம் நடக்கப் போகும் மன்னர் மாளிகை வாசலில் கவசம் அணிந்து ஆயத்த நிலையில் இருக்க வேண்டும். இவ்வாறு அவ்விரு அந்தணர்களும் வசிஷ்ட வாமதேவர் பணியாளர்களுக்கு உத்தரவு கொடுத்துவிட்டு, அதாவது அவ்விரு அந்தணர்கள் என்பது வசிஷ்டரும் வாமதேவரும், அந்த அவ்விரு அந்தணர்களும் பணியாளர்களுக்கு உத்தரவு கொடுத்துவிட்டு தாங்களே சேகரிக்க வேண்டிய உபகரணங்களையும் சேகரித்தார்கள். இதற்கு பின்னரும் மிகுந்திருந்த காரியங்களை மன்னரிடம் தெரிவித்துவிட்டு செய்து முடித்தார்கள். மன திருப்தியடைந்த மகிழ்ச்சியோடு இருந்த சிறப்பான அந்தணர்கள் இருவரும் எல்லாவற்றையும் நன்றாக நன்றாக திட்டமிட்டு செய்து முடித்த பின்னர் உலகாளும் மன்னரிடம் சென்று எல்லாம் சொன்னபடியே நடத்தப்பட்டன என்று சொன்னார்கள். பிறகு பிரகாசமான காந்தியுடைய மன்னர் சுமந்திரரை பார்த்து, புண்ணியாத்மாவான ராமனை விரைவில் இங்கே அழைத்து வாருங்கள் என்றார். தங்கள் உத்தரவு என்று சொல்லிவிட்டு ரதத்தில் நின்று போர் புரிபவர்களுள் மிகச் சிறந்தவனான ஸ்ரீராமனை அரசரின் ஆணைப்படி ரதத்தில் ஏற்றி அழைத்து வந்தார் சுமந்திரர். அப்போது அந்த அரசவையில் வீற்றிருந்த அமைச்சர்கள், சிற்றரசர்கள், நகரவாசிகள் மற்றும் கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு நாடுகளின் மன்னர்கள், மிலேச்சர்களின் சனாதன தர்மத்தை சார்ந்திராத வேற்று நாட்டினர், ஆரியர்கள், காடுகளிலும் மலைகளிலும் வசிக்கின்றவர்கள் ஆகிய எல்லோரும் தேவர்கள் எவ்வாறு இந்திரனின் தலைமையை ஏற்று அடிபணிந்து நின்றார்களோ அவ்வாறே தசரதரின் ஆணைக்கு காத்திருந்தார்கள். மருத் கூட்டத்தினரிடையே விளங்கும் இந்திரன் போல் அவர்கள் மத்தியில் வீற்றிருந்த ராஜ ரிஷியான தசரதர் மாளிகையில் இருந்தவாறே ரதத்தில் வந்து கொண்டிருக்கும் தன் செல்வ மகனை கண்டார். கந்தர்வராஜனை போன்ற கவினுறு உடலமைப்பு, உலகெங்கிலும் புகழ்பெற்ற மகாவீரம், நீண்ட கைகள், மகாபலம், மதம் கொண்ட யானை போன்ற கம்பீரமான நடை, சந்திரனை காட்டிலும் அதிக ஒளி வீசும் திருமுகம், மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கும் திருத்தோற்றம், உருவம், கருணை, நற்குணங்களால் மக்களின் கண்ணையும் கர்மத்தையும் திருத்தோற்றம், உருவம், கருணை, நற்குணங்களால் மக்களின் கண்ணையும் கருத்தையும் ஈர்த்திழுக்கும் கவர்ச்சி. கடும் கோடையின் வெப்பத்தினால் தவித்து கொண்டிருக்கும் மக்களுக்கு மழை பொழிவிக்கும் மேகம் போல் ஆனந்தத்தை கொடுப்பவன். இப்படி அழகு பெட்டகமாக வந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராமனை பார்த்து பார்த்தும் பார்த்து பார்த்தும் பார்த்து பார்த்தும் மன்னருக்கு போதும் என்ற திருப்தி ஏற்படவில்லை. சிறந்ததான தேரிலிருந்து சுமந்திரர் அந்த ராகவனை கைலாகு கொடுத்து இறக்கிவிட்டு தந்தையை நோக்கி சென்று கொண்டிருந்த அவருக்கு பின்னே அஞ்சலியாக கைகளை வைத்து கொண்டு சென்றார். கைலாசமலை சிகரம் போல் விளங்கிய அந்த அரச மாளிகையில் மன்னரை பார்ப்பதற்காக தேரோட்டியுடன் சென்றார் ஸ்ரீராமன். தந்தையின் அருகில் கூப்பிய கரங்களுடன் சென்று தன் பெயரைச் சொல்லி அவர் திருப்பாதங்களில் நமஸ்காரம் செய்து வணங்கினார். மன்னர் தன் அருகில் வந்து கைகூப்பிக் கொண்டு நிற்கும் அவரை பார்த்து குவிந்த கரங்களை பற்றி தன்னிடம் இழுத்து அன்புக்குரிய மகனை மார்புற தழுவிக்கொண்டார். மங்களகரமானதும் கண்ணுக்கினியதும் நவரத்தினங்கள் பொன் இழைக்கப்பட்டதும் சுகத்தை கொடுக்கக்கூடியதுமான ஒரு உயர்ந்த ஆசனத்தில் அமரும்படி ஸ்ரீராமனுக்கு கட்டளையிட்டார் மன்னர். நிர்மலமான சூரியன் உதய காலத்தில் மேரு பர்வதத்தை தன் செங்கதிர்களால் பிரகாசப்படுத்துவதைப் போல உயரிய அந்த ஆசனத்தில் அமர்ந்த ஸ்ரீராமன் தன் ஒளியால் அதற்கு ஒளியூட்டினார். பிரகாசிக்கின்ற அவரால் நிர்மலமான கிரகங்களாலும் நட்சத்திரங்களாலும் விளங்கப்பெற்ற ஆகாயம் சரத்காலத்தில் சந்திரனால் ஒளிர்வது போல் அந்த சபையே பிரகாசித்தது. அணிகலன்கள் ஆடைகள் அணிந்து கொண்ட தன்னையே கண்ணாடியில் பார்ப்பதைப் போல பாச புதல்வனை தன் பிரதிபிம்பம் போலவே இருப்பதைக் கண்டு மன்னர் மனதிற்குள் களிப்புற்றார். புதல்வரை பெற்றவர்களுள் சிறந்த புதல்வரை பெற்ற தனிப்பெருமை கொண்ட அவர் புன்னகை தவள புதல்வனை அழைத்து காசியப்பர் தன் மைந்தனான தேவேந்திரனுக்கு உபதேசிப்பது போல பின்வரும் சொற்களை சொன்னார். என்னுடைய மூத்த பட்டத்தரசியின் வயிற்றில் தோன்றிய என்னுடைய மூத்த புதல்வன் நீ. குணத்திலும் அவளையே கொண்டிருக்கிறாய். என்னை காட்டிலும் சிறந்த நற்குணங்களை பெற்றிருக்கிறாய். அதனாலேயே ஸ்ரீராமா, நீ என்னுடைய பேரன்பிற்குரியவராக இருக்கிறாய். இங்கே கூடியுள்ள பிரஜைகள் எல்லோரையும் உன் இனிய குணங்களால் வசீகரித்திருக்கிறாய். அவர்கள் உன்னை இளவரசனாக பார்க்க விரும்புகிறார்கள். ஆகவே நாளைய தினம் பூச நட்சத்திரம் கூடிய நன்னாளில் இளவரசு பட்டத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறாய். பிறப்பிலேயே இயல்பாகவே நீ பணிவுடையவன், நற்குணங்கள் நிரம்பியவன். அப்படி இருந்தாலும் மகனே, உன்னிடமுள்ள வாத்சல்யத்தினால் உனக்கு அனுகூலமான சில வார்த்தைகளை நானே விரும்பிச் சொல்கிறேன். நீ மேலும் பணிவுடையவனாக வேண்டும். எப்போதும் புலன்களை வென்றவனாக இருக்க வேண்டும். தானாக பீறிட்டு கொண்டு வெளிப்படும் காமம், கோபம், துயரம் போன்றவற்றை விட்டுவிட வேண்டும். பலர் அறிய வெளிக்காட்டல் ஆகாது. ஒற்றர்கள் மூலம் தெரிவிக்கப்படும் செய்திகள், அதுபோல் தானே நேரில் பார்த்தும் கேட்டும் தெரிந்து கொண்ட தகவல்கள், இவைகளை ஆராய்ந்து பார்த்து உண்மையான செய்திகளின் அடிப்படையில் செயல்பட்டு அமைச்சர் முதலான அரசு அதிகாரிகளையும் எல்லா குடிமக்களையும் மகிழ்ச்சியுடன் வைத்துக்கொள். கருவூலம் மற்றும் ஆயுத சாலைகளில் தேவையானவற்றை ஏராளமாக சேர்த்து வைத்து மக்களை மகிழ்ச்சியாகவும் அன்பு காட்டியும் எவனொருவன் நாட்டை ஆள்கிறானோ அவனை அமுதத்தை அடைந்த தேவர்களைப் போல நண்பர்கள் மகிழ்வடையச் செய்கிறார்கள். ஆகவே பிள்ளாய், உன்னை நீ கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு மக்கள் மகிழ்வுறும்படி செயல்படுக. தசரதருடைய இந்த சொற்களை கேட்ட இதமான செயல்களையே செய்யும் ஸ்ரீராமனுடைய நண்பர்கள் விரைவாக ஓடிச் சென்று கௌசல்யிடம் செய்தியை சொன்னார்கள். மாதர்களில் மாணிக்கம் போன்ற கௌசல்யை இந்த இனிய செய்தியை கொண்டு வந்தவர்களுக்கு பொன்னையும் பசுக்களையும் பல வகையான ரத்தினங்களையும் கொடுக்கும்படி ஆணையிட்டார். இதனிடையே ஸ்ரீ ராகவன் மன்னரை வணங்கி விடைபெற்று கொண்டு ரதத்தில் ஏறி குடிமக்கள் மகிழ்ந்து கொண்டாட ஒளிமிக்க தன் மாளிகையை சென்றடைந்தார். பட்டணத்து மக்கள் மன்னருடைய சொற்களை கேட்டதும் தங்களுக்கு பிடித்தமான அந்த நல் விருப்பம் ராமனுக்கு இளவரசு பட்டம் அடைவது விரைவில் நிறைவேறப் போவதால் மகிழ்ந்து மன்னரிடம் விடைபெற்று கொண்டு தத்தம் இல்லங்களுக்கு சென்று தாங்கள் நினைத்த காரியம் கைகூட வேண்டும் என்று பிரார்த்தித்து தெய்வங்களை வழிபட்டார்கள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் மூன்றாவது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழை வளம் சுரக்க, மன்னன் கோன்முகில் அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி, மேன்மைகொள் சனாதன நீதி, மேன்மைகொள் தர்ம நீதி விளங்குக உலகமெல்லாம். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதிமுன் பணியே போல நன்னிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டுமன்னாய். மூர்த்தியெல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் 3 சர்க்கங்களை நாம் சிந்தித்திருக்கிறோம். அடுக்கடுக்காய் இப்போது அடுத்தடுத்த சர்க்கங்கள் நாம் அனுதினமும் சிந்திக்க இருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் திருவருள் கூட்டி நம்மை வெகு வேகமாக அயோத்தியா காண்டத்தை நிறைவு செய்து அடுத்தடுத்த காண்டங்களையும் நிறைவு செய்து மீண்டும் மீண்டும் நம்மை இந்த ராமாயணம் படிக்கும் இன்பப்பேறு கிடைக்க வேண்டுமென எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு தங்கள் அனைவருக்கும் நலமே விளைக, நன்மையே நல்குக.
சொன்ன மாதிரி 8 திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.